ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் பிறந்த 2ஆம் தேதி அன்றே அமாவாசையானது வந்துள்ளது. ஆவணி மாதத்தினுடைய அற்புதமான அமாவாசை நிகழக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களையும் பற்றியும் அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை 12 ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் இனி வரக்கூடிய பதிவுகளில் நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம் ராசி. பொதுவாகவே மாதந்தோறும் அமாவாசையானது வரும். இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த நாளில் பித்ருக்களை நினைத்து அவங்களுக்காக நம்ம ஆராதனைகள் வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். இதுதான் வந்து சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதாவது வருடத்திற்கு 96 தர்ப்பணங்களாவது செய்யணும் அப்படின்னு நமக்கு வந்து அறிவுறுத்துறாங்க. இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பானது தான். எப்படி ஆடி மாத அமாவாசையும் அதே போல தான் ஆவணி மாத அமாவாசையும். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று, அதாவது திங்கட்கிழமை அன்று வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்வதால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை எல்லாமே நீங்கி போய் சுபிட்சமானது பெருகி காணப்படும். அதாவது உங்களுடைய வம்சத்தில் திருமணம் காலதாமதம் ஆகும் நபர்கள் எல்லாம் விரைவில் திருமணம் நடக்குங்க. மேலும் வீண் பண விரயங்கள் ஏற்படுவது கூட விலகி போகும். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே முக்கியமானது தான். ஸோ முன்னோர்களை நினைத்து நம்ம குறைந்தபட்சம் தர்ப்பணம் செய்யாவிட்டாலும் கூட எள்ளும் தண்ணீருமாவது வார்த்து வழிபாடு செய்யணும். இது போல செய்வதால் நம்மளுடைய துன்பங்கள் தீர்ந்து இன்பங்கள் பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ யாருடைய வீட்டிலலாம் தொடர்ந்து அமாவாசை வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, மாசி அமாவாசை போன்றவை எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசைகள் தான். அதாவது செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் இணைந்த ஒரு மாதம். சொல்லப்போனால் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய அமாவாசை தான். ஸோ பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து அமாவாசையானது வந்திருக்குங்க. இந்த அமாவாசை நாளில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் நியாயமாக கடைப்பிடிக்கணுமோ அதெல்லாம் கடைப்பிடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வறுமை அப்படின்றது இருக்கவே இருக்காது. அதே போல் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ருக்கள் சாபங்கள் இருந்தாலும் அது எல்லாமே விலகி போகும். மேலும் அமாவாசையை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் தான் செப்டம்பர் மாதம். இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா செப்டம்பர் மாதம் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கே வந்திருக்கு. மொத்தமாக 31 நாட்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விதமான நாட்களுமே விசேஷமான நாட்கள் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கே சிம்ம ராசியில் புதன் பயிற்சியானது ஏற்படுது. செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியில் சூரியனுடைய பயிற்சியும், செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய சுக்கிரனுடைய நிலையும் இருக்குது. அதை தொடர்ந்து 23ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய புதன் பகவான் வந்து அமர்ந்திருக்காரு. ஸோ இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அதுவும் அமாவாசைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள்லாம் அது இதுதான். ஸோ இதன் அடிப்படையில் தான் இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசினியர்களுக்கு பலன்களானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் இந்த கிரகங்களுடைய பயிற்சி மற்றும் சேர்க்கை போன்றவற்றின் காரணமாக புதாத்திய ராஜயோகம், சுக்கராதித்ய யோகம் அப்படின்னு நிறைய யோகங்களும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இது போல யோக அமைப்புகளின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்தீங்கன்னா இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடியது தாங்க ரிஷபம் ராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி நிகழக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா உங்களுடைய தொழில் வந்து சிறப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு நல்ல நிலையானது இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை கூட அமைஞ்சிருக்காது. ஆனால் இந்த செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் 10வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ உங்களுக்கு 10வது வீட்டிலேயே தான் இருக்கிறாரு. அதுவும் வக்கர நிலையில் வந்து நீடித்து வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து பணியிடத்தில் நல்ல வியர்வை சிந்தக்கூடிய அளவுக்கு வேலை செய்ய வேண்டிய நிலையானது இருக்கும். அதாவது எப்படி சொல்லணும்னா நீங்கள் ரொம்பவே கடினமாக வந்து உழைக்க வேண்டி இருக்குங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இது போல் நிலைகளில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களுடைய வேலையை கூட ஒரே ஆளாக செய்வது போல் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த கடின உழைப்பு இப்போ உங்களுக்கு தேவையானது தான். ஏன்னா உங்களுடைய உழைப்பு என்ன அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து இன்னுமே வந்து தெரியலை அப்படின்னு தான் சொல்லணும். இது போல் நீங்கள் இருப்பதால் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல பலன்களானது கிடைக்கும் விரைவில் வந்து. ஸோ பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா போதும். மேலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் மும்முரமாக வந்து இருப்பீங்க. வரக்கூடிய காலகட்டம் உங்களுடையதுங்க. ஸோ ரொம்பவே வந்து ஹாப்பியாக நீங்கள் இருக்கிறதுக்காக சின்ன சின்ன கஷ்டங்களை வந்து இப்போ அனுபவிக்கிறதுனால எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது. ஸோ உழைப்பு அப்படிங்கிறது எப்போவுமே வீணாக போகாது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. உங்களுடைய உழைப்பு நல்ல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ செப்டம்பர் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அந்த கிரகங்களுடைய மாற்றத்தின்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிற்பாதியில் 6வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கேது பகவானோடு சேர்ந்து 5வது வீட்டில் வந்து அமர போகிறாரு.
ஸோ இந்த ஒரு பொசிஷன் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதற்கான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து மேற்கொள்ளுங்க. ஏதாவது வேலையில் மாற்றம் ஏற்படணும், இல்லை வந்து டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சிகள் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா முழுமையான வெற்றியானது கிடைக்கும். எந்த ஒரு சந்தேகமும் இருக்காதுங்க. அதே போல தான் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியாக இருக்கக்கூடிய துலா ராசியில் வந்து நுழைய போகிறாரு. ஸோ சுக்கிரனுடைய இந்த ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில் யதார்த்த தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களுக்கு சாதகமான தன்மைகளை எல்லாத்தையும் கொண்டு வருங்க. நிறைய சவால்கள் அப்படின்றது இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துட்டு இருந்தாலுமே கூட செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா எல்லாமே வந்து குறைஞ்சி போயிடும். ஸோ சவால்கள், உங்களுடைய போட்டியாளர்கள் எல்லாருமே குறைய ஆரம்பிக்கும் போது உங்களுடைய வேலையை நீங்கள் விடாமுயற்சியோடு வந்து செய்வீங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத வந்து எப்பவுமே வந்து மறக்கக்கூடாது. நம்மளுடைய வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு என்றைக்குமே வந்து ஊதியம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒன்று ஒன்றா வந்து தீரப்போகுது. ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ அமாவாசைக்கு பிறகு நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணும்னு நினச்சாலுமே கூட தாராளமாக வந்து செய்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு குரு பகவான் முழுவதும் முதல் வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. அதாவது முதல் வீட்டில் அமர்ந்து தன்னுடைய பார்வையை ஏழாவது வீட்டின் மீது வந்து செலுத்துறாரு. ஏழாம் இடமான தொழில் ஸ்தானத்தின் மீது குருவினுடைய பார்வை விழும் பொழுது உங்களுடைய தொழிலுக்கு மிகப்பெரிய செழிப்பை வந்து வழங்குவார். காரணம், ஒரு குரு வந்து ஒரு சுப கிரகம். அவருடைய பார்வை படக்கூடிய இடங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இது வார்த்தைக்காக மட்டும் கிடையாது. குரு எப்பவுமே இருக்கக்கூடிய இடத்தை விட அவருடைய பார்வைக்கு படக்கூடிய இடத்திற்கு தான் பலத்தை அதிகமாக வந்து கொடுப்பாரு. ஸோ ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய சிந்தனையும் புரிதலும் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பெறும். வணிகத்துக்கு தேவையான முடிவுகளை எல்லாமே இந்த டைமில் நீங்கள் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் வந்து அமையப்போகுதுங்க. இது வரைக்கும் சமூகத்தில் நீங்கள் இழந்த மதிப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அந்த 4 பேரும் வந்து பிளவுபட்டு போய் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் வந்து போயிடுவாங்க. ஸோ உங்களுடைய வியாபாரம் மல மலன்னு வந்து வளர ஆரம்பிக்கும், எந்த ஒரு தடையும் இல்லாமல் போட்டியும் இல்லாமல். மேலும் இந்த டைமில் ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதனால் ரிஷபராசி என்பவர்களாகிய நீங்கள் உங்களுடைய பேச்சில் மட்டும் கவனம் வந்து செலுத்தணும். இப்படி உங்களுடைய பேச்சில் நீங்கள் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா போதுங்க, தொழிலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி உங்களுடைய தொழிலுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் வந்து பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நீங்கள் செய்துக்கலாம்.
மேலும் சொல்லப்போனால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லாமே சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசி நேயர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது அப்படின்றத பற்றியும், என்னென்ன விஷயங்களில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் யாருடைய வீட்டிலெல்லாம் தொடர்ந்து அமாவாசை வழிபாடுகள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து செய்யக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்களாம் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.